Jallikattu போராட்டத்தை இந்த உலகம் அவ்வளவு எளிதாக மறக்காது. நம் தலைமுறைக்கும் மறக்க முடியாது. மாணவ கண்மணிகள் ஒரு கின்னஸ் சாதனையை நடத்திவிட்டார்கள். அதிலும் சென்னை மெரினா போராட்டம் உலகின் ஒளி திருவிழா என்று கின்னஸ் குறிப்பிடுகிறது. சிறு அசம்பாவிதம் இல்லாமல் மாணவர்கள் உலகை திரும்பி பார்க்க வைத்தார்கள். காதல் இரு உள்ளங்களுக்கு இடையே அலைக்கற்றை போல விழிகள் வழியே பாய்ந்து இதயத்தில் வீழ்கிறது. அந்த வகையில் ஒரு காதல் கதையை இங்கு நாம் காண்போம். அவன் பெயர் மணிஷ். சென்னை கல்லூரியில் படிப்பவன். பம்பரமாக வேலை பார்த்தான் போராட்டக் களத்தில். முதுகில் ஒரு பெரிய மூட்டையே சுமந்தான். அதில் தண்ணீர், மாத்திரைகள், தைலங்கள், உலர்வழங்கள், ஒரு பிளாஸ்கில் வெந்நீர் என எல்லாம் சுமந்தான். கேரளாவில் இருந்து வந்து இங்கு படிக்கும் மாணவிகள் 300 பேர் இரண்டாம் நாளிலிருந்தே போராட்டத்தில் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு தண்ணீர், உணவு கொடுக்கும் பொறுப்பு மணிஷ்க்கு வழங்கப்பட்டது. பொறுப்பாக கவனித்தான். அதில் ஒரு பெண் பிந்து. பிந்துவிற்கு மணிஷின் சுறுசுறுப்பு பிடித்து போனது. இரவெல்லாம் மாணவிகளை கண் விழித்து பாதுகாத்தான். காலையில் மீண்டும் ஓடிக்கொண்டே இருப்பான். ஒரு மாணவிக்கு 3 நாள் பிரச்சனை. மணிஷிடம் பிந்து தயங்கியபடி கூற, அவன் தனது பேக்கில் இருந்து நாப்கின் மாத்திரை இரண்டும் கொடுத்து பாதுகாப்பாக அருகில் இருந்த மீனவர் வீட்டிற்கு அழைத்து போய் உதவினான். அவன் செய்து வந்த வேலையில் பிந்துவும் பங்கெடுக்க துவங்கியிருந்தாள். அன்றிலிருந்து 2 நாட்களில் 100 வருட பந்தம் இருவருக்கும் உருவானது. ஆனால் மணிஷ் அவளை தவறாக பார்க்கவே இல்லை. ஒன்றாக உட்கார்ந்தார்கள். அருகில் கொஞ்சம் தலை சாய்ந்தார்கள். ஆனால் அந்த மாணவன் துளிகூட சபலப்படவே இல்லை. மிரண்டு போனாள். தமிழர்கள் இவ்வளவு மனதிடம் உள்ளவர்களா? இவ்வளவு போர்க்குணமா? இவ்வளவு பாசமா என்று அவளுக்குள் கேள்வி கேட்டு வியந்து கொண்டாள். 4ஆம் நாள் இரவு வழக்கம் போல அருகருகே மணிஷும் பிந்துவும். அடுத்த நாள் பிரிய வேண்டிய தருணம். 1000 முறை தனது பெயர் பிந்து என்று கூறியும் அவன் உங்க பெயர் என்ன என்று கேட்பான் மீண்டும் மீண்டும். அவன் மனது முழுதும் நாம் ஜெயிக்க வேண்டும், ஜல்லிக்கட்டை நடத்தி காட்ட வேண்டும் என்ற எண்ணம் ஓங்கியிருந்தது. இருப்பினும் அந்த நாள், பிரிய வேண்டிய நாள் வந்துவிட்டது, வந்தே விட்டது. நாளை பிரிய வேண்டும் என்ற சூழல் இருந்ததால் அன்று இரவு பிந்து அவனிடம் மனம் திறந்தாள். காதலை கூறினாள். அவன் ஒன்றுமே பேசவில்லை, ஒன்றுமே சொல்லவில்லை.
இது காதலிக்கும் இடம் இல்லை. உன்னை எனக்கு பிடிக்குது, ஆனால் இப்போ நான் ஒரு போராளி, சாரி என்றான். அழுதே விட்டாள் பிந்து. போன் நம்பராவது கொடு என்றாள். கொடுத்தான். அடுத்த நாள் காலை முதலே பதட்டம். அவனும் பதறினான். எங்கோ ஓடினான். ஒரே பரபரப்பு. கூட்டம் சிதறி ஓடியது. காணாமல் போனான் மணிஷ். அவள் கதறி அழுதபடி தனது கல்லூரிக்கு போனாள். அடுத்த நாள் போன் செய்தாள். போலீஸ் அடித்ததில் காயம் என்றான். ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன் என்றான் மணிஷ். பதறி துடித்து ஓடிப்போனாள். அவனை பார்த்தாள் பிந்து. அழுதாள். கண்ணீர் சிந்தினான். அவன் ஆறுதல் சொன்னான். மீண்டும் துடித்தது. I love யூடா என்றாள். சிரித்தான் அவனும். இந்த வருடம் படிப்பு முடிந்து அதே மெரினாவில் அந்த வீரத்தமிழ் இளைஞன் மனிஷை கரம் பிடிக்கிறாள் பிந்து. வாழ்த்துக்கள் நண்பர்களே.